அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் ஏடிஎஸ்பி ஆட்டோ டிரைவர் சமுதாய போராளி பாண்டித்துரை. நண்பர்களே, ஊபரில் டிரைவ் பாஸ் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி. இப்போது நாலு அஞ்சு நாளாக அதை வந்து கட் பண்ணிட்டான். அதாவது டிரைவ் பாஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம இருபத்தொம்பது ரூபா செலுத்தி உள்ளே போகலாம், விருப்பம் இருந்தால். ஓகேங்களா? விருப்பம் இருந்தால் உள்ளே போய் சவாரி எடுக்க போகிறோம், இல்லைன்னா இல்லை விட்டு விட்டு போக போகிறோம். ஆனால் இப்போ வந்து அந்த டிரைவ் பாஸை கட் பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகிற மாதிரி வச்சுருக்குறோம். பழைய மாதிரி பழைய மாதிரி இருக்கும்போது நம்ம சவாரி எடுத்தால் தான் பிளாட்ஃபார்ம் சார்ஜு, இல்லை சவாரி எடுத்தோம்னா அந்த சவாரிக்கு கமிஷன் இவ்வளவு அப்படின்னு எடுத்துக்கிருந்தான். ஆனால் இப்போ வந்து நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னாவே இருபத்தஞ்சி ரூபா கம்பல்சரி எடுத்துருவான். நீங்கள் சவாரி எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி இருபத்தஞ்சி ரூபா எடுத்துருவான். எதுக்காக அது பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஊபரில் பிளாட்ஃபார்ம் டிரைவ் பாஸ் அப்படின்னோடனே பெரும்பாலும் டிரைவர்கள் யாரும் உள்ளே போகல. இருபத்தொம்பது ரூபா கட்டி நம்ம என்னத்தை உள்ளே போனோம், சவாரி வந்தால் தான் போச்சு, வரலைன்னா போச்சு, வந்தால் லாபம் வரலைன்னா நட்டம் தானே அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் ஊபரில் சவாரி எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இல்லை, வரல. பெரும்பாலும் சவாரி எடுக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா ரேட்டு மட்டமான ரேட்டு, ரெண்டாவது அவன் வண்டி ஓனாக வண்டி போட்டு ஓட்டுறான், அதனால் சவாரி எடுக்க முடியல. ஒரு நாளைக்கு ரெண்டு சவாரி இல்லை ஒரு மூணு சவாரி தான் ஓட்டுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்னத்தை எடுத்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில டிரைவர்கள் உள்ளே போகல. இப்போ இருபத்தஞ்சி ரூபா, அதாவது அந்த பழைய மாதிரி கொண்டு வந்துட்டான். பழைய மாதிரி கொண்டு வந்துட்டு உள்ளே போயிட்டு நம்ம சவாரி எடுத்தால் தான் கமிஷன் பிடிப்பான் அப்படின்ற இதில் நீங்கள் நிறைய பேர் உள்ளே போயிருப்பீங்க. ஆனால் நீங்கள் சவாரி எடுக்கலைனாலும் இருபத்தஞ்சி ரூபா எடுத்துட்றான். நான் நேற்று ஒரு சவாரி கூட எடுக்கலை, எனக்கு இருபத்தஞ்சி ரூபா எடுத்துட்டான். அதனால் நண்பர்கள் கம்பல்சரி அதில் வந்து சவாரி எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவன் நடைமுறை கொண்டு வந்துட்டான். இதே நடைமுறையை இப்போ ஓலா ரேபிட்டோ கண்டிப்பாக கொண்டு வருவான். நீ சவாரி எடுத்தாலும் சரி எடுக்கலைனாலும் சரி என்னோடய பிளாட்ஃபார்ம் தளத்துக்கு உள்ளே வந்துட்டினாவே உனக்கு இருபத்தஞ்சி ரூபா பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது பிளாட்ஃபார்ம் சார்ஜ் பிடிச்சிருவாங்க. பெரும்பாலும் சவாரி கிடைக்காது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊபர்லேயும் சரி ரேபிட்டோலேயும் சரி அவன் ஓன் வண்டி போட்டு ஓட்டுறான். ஓகேங்களா? அப்படின்னும் போது அதர் டிரைவர்ஸுக்கு பெரும்பாலும் சவாரி கிடைக்காது. இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வருகின்ற பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைத்து நண்பர்களும் தவறாமல் போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள்.